நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்ன்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 14 இறைவசனம் 1.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். ஆண்டவர் நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், இதோ உங்களுக்கு தாயாக புனித ஆரோக்கிய அன்னையை தந்திருக்கிறேன் என்று இறைவார்த்தையை தந்து எங்களை வழி நடத்தி வருகிறார்.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.
சூப்பர்மா, சூப்பர்மா. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் கைவிரிச்சு சொன்னீங்க.
ம்.
இது என்ன ஜெபமாலையாமா?
ஆமாம்.
சூப்பர்மா. இந்த இறைவார்த்தையை கேட்டவொடனே எப்படி உணர்றீங்க நீங்க?
என் மனமெல்லாம் குளிர்ந்ததாக இருந்தது. ஆண்டவர் வந்து என்னை தொட்ட மாதிரி, என்னை தொட்டு என்னை ஆசீர்வதித்தது போல இருந்தது.
சூப்பர்மா. பா.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். நம் வானக தந்தை நம்மை அறிவார், நாம் அவரை அறிவோம். நம் தேவைகளை நாம் கேட்கும் முன்னுமே அவர் அறிந்திருக்கிறார். அவர் இரக்கம் நம் மீது என்றென்றும் இருக்கும். சொல்லாத உள்ளம் கலங்க. நன்றி.
நீங்கள்
நீங்கள் உள்ளம்
நீங்கள் உள்ளம் கலங்க
உள்ளம் கலங்க
கலங்க
வேண்டாம்.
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 நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.